உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.
நாங்கள் இந்த சங்கத்தை ஆரம்பித்த நோக்கம் என்னவென்றால், முதலில் எங்களுக்கென்று குலதெய்வமான கமல காமாட்சி அம்மனுக்கு ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும் என்ற முதல் நோக்கம். அனைவரையும் ஒருங்கிணைத்து ஆலயம் அமைக்க வேண்டும் என்ற முதல் நோக்கம். இரண்டாவது நோக்கம் என்னவென்றால், எங்கள் சமுதாயத்தை மேம்படுத்த அவர்களது
எங்களது சமுதாயத்தை எம்பிசி பட்டியலில் கொண்டு வர நாங்கள் மிகவும் பாடுபட வேண்டும். அப்பொழுதுதான் எங்களது சந்ததியினரை ஒரு நாளை ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு எடுத்துச் செல்ல முடியும். இதற்கு முன்னேற்பாடாக இப்பொழுது சங்கம் ஆரம்பிக்கப்பட்டு முதல் நிகழ்வாக இந்த விழா சிறப்பாக நடைபெற்று முடிந்துள்ளது. மீண்டும் நாங்கள் அடுத்த நிகழ்வாக காமாட்சி அம்மன் கோயில் கட்டுவதற்கு நிகழ்வு எடுத்துச் செல்ல இருக்கின்றோம். மீண்டும் அதற்கப்புறம் எங்களது குல மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் எங்களால் முயன்ற அளவு சேர்ந்து செய்வோம் என்பதை இதன் மூலம் உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழக அரசுடைய கோரிக்கை என்னவா இருக்கு?
தமிழக அரசின் கோரிக்கை என்னவென்றால், எங்களது இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் இனத்தை கூடிய விரைவில் எம்பிசி பட்டியலில் கொண்டு வர வேண்டும். அதான் எங்களுக்கு முக்கியமான கோரிக்கை.
ஏன்னா இதனால எந்த விதத்தில் பாதிக்கிறீங்க?
ஏனுங்க, ஓபிசி பிசியில் இருக்கும்போது எம்பிசியில் இருக்கும்போது எங்களுக்கு எம்பிசியில் இருக்கும்போது தான் எங்களுக்கு சலுகை அதிகம் கிடைக்கும் எங்களுக்கு. ஏன்னா எம்பிசி எம்பிசி வந்து இருக்கும்போதுங்க, ஏன்னா சில இடத்துல வந்து எங்களுக்கு குழப்பமா இருக்கு. ஒரு சில வந்து தாலுகா ஆஃபீஸில் பிசிங்கிறாங்க, ஒரு சில தாலுகா ஆஃபீஸில் எம்பிசிங்கிறாங்க. எங்களுக்கே குழப்பமா இருக்கும்போது வந்து நாங்கள் எப்படி கரெக்டாக வந்து நாங்கள் எங்கள் எதிர்கால சந்தையை கொண்டு செல்ல முடியும்? அதனால் எங்களது வந்து எம்பிசி பட்டியலில் இணைக்க வேண்டும் என்பது எங்களது அரசாங்கத்தின் முதல் கோரிக்கை.
இப்போ இது எத்தனையோ சங்கங்கள் இருக்குது.
சரி,
இப்போ இந்த சங்கம் இப்போ நீங்க துவக்கிறதுக்கு என்ன காரணம்? இது இந்த சங்கத்துடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குன்னா, இதுல யார் யார் இந்த ஊர் மக்கள் மட்டுமா இல்ல தமிழ்நாடு ஃபுல்லா ஆர்கனைஸ் ஆகும்?
அதான் அதாவதுங்க இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சங்கங்கள் உண்டுங்க. இப்போ திருப்பூர் இருக்கு, பொள்ளாச்சியில் இருக்கு, கோயம்புத்தூர் எல்லா பக்கம் இருக்கு. பட் பல்லடத்துக்கு என்று ஒரு குறிப்பிட்ட சங்கம் இல்லை. இது வந்து பல்லடத்தில் நாங்கள் எங்கள் மக்களுக்கு என்று தனியாக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம், வேற யாருக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் எங்களுடைய ஒரு கம்யூனிட்டி மட்டும் ஆர எங்கள் பல்லடத்தை சங்க பதிவு செய்தவர்களுக்கு சிறப்பாக இப்போ திருப்பூர் சங்கம் இருக்குங்க, அவங்க சிறப்பாக செயல்படுறாங்க. ஆனால் அவங்க வந்து பல்லடத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க அந்த லொக்காலிட்டியில தான் வந்து பார்க்க முடியும். நாங்கள் பல்லட மக்களுக்கு வந்து சிறப்பாக செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோசம் வந்து நாங்கள் பல்லட மக்கள் ஒருங்கிணைந்து இந்த சங்கம் அனைத்து அரசியல் கட்சி சார்ந்தவர்களும் எங்களுக்கு இருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரே நோக்கம் வந்து இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் சமூகத்தை உயர்த்த வேண்டும் என்பது எங்கள் நோக்கம். எங்களது வந்து என்ன அப்படின்னா, யாருமே வந்து தனி எந்த ஒரு அரசியல் கட்சியும் சார்ந்ததில்லை. எந்த ஒரு அரசியல் தலைவரையோ எந்த ஒரு ஜாதி சங்க தலைவரையோ சார்ந்தது எல்லாத்துக்கும் உண்டான மரியாதை உண்டு. ஆனால் எங்க பல்லடம் வந்து தனித்து இயங்கக்கூடியது. பல்லடம் சுற்று வட்டார பகுதியில் உள்ள இருபத்தி நாலு மனை தெலுங்கு செட்டியார் சமூகத்தின் உயர்வு ஒன்றால் எங்கள் குறிக்கோள், வேறு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு
இப்போ வேற இதுல இணையலாமா?
அனைவருக்கும் நாங்கள் வந்துங்க எல்லாமே சொந்தக்காரங்க தான் எங்களுக்கு.
வந்தால் வரவேற்போம்.
இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியாருங்கிறது வந்து உலகம் பூரா வந்துங்க எல்லாமே சொந்தக்காரங்க தான். நாங்கள் சொந்தக்காரங்க யாராவது வரவேணாம்னு சொல்ல முடியுமா? ஆறு வந்தாலும் வாங்க, அவ்வளோதான். எல்லாம் உடம்பு தான். மற்றும்
பிற்படுத்தோர் பட்டியலில் சேர்க்கணும்.
வந்தா அவங்களுக்கு உண்டான மரியாதை
மரியாதைகள் உண்டு.
மரியாதை உண்டு.
நாங்கள் என்றும் யாரையும் வேண்டாம் என்று சொல்லவில்லை. யார் வந்தாலும் நாங்கள் வரவேற்றுக் கொள்வோம். எல்லாம் சொந்தம்தான்.
வந்தால் வரவேற்.
இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார் சமுதாயத்தில் உள்ள எட்டு வீடு பதினாறு வீடு எல்லாம் இணைந்துதான் இந்த நோக்கத்தில் நாங்கள் பயின்று கொண்டிருக்கோம். பல்லடத்தில் கோயில் கமலகாமாட்சியம்மன் கோயில் கட்டணும், அதுக்கு இடம் எங்களுக்கு இல்லை. எங்களது இருபத்தி நாலு தெலுங்கு செட்டியார் சமுதாயத்தில் உள்ள குளத்தில் உள்ள சில குலத்துக்காரர்களுக்கு இடம் உண்டு. அவங்கள் மனசு வைத்தால் ஒரு இடம் கொடுத்தால் கண்டிப்பாக கோயில் கட்டி இந்த பல்லடத்தில் எங்களால் கமலகாமாட்சியம்மன் கோயிலை செயல்படுத்த முடியும் என்றுதான் நாங்கள் பொது சேவையாக நாங்கள் இறங்கியிருக்கிறோம்.
இப்ப இந்த சங்கம் வந்து பொதுவான பிரச்சனைகள் எல்லாம் கையில் எடுப்பீங்களா? பொதுமக்களுக்கான பிரச்சனைகளை கையில்
ஆனால் பிற்காலத்தில் நடக்கும்.